சீக்கிரமா வெயிட் லாஸ் பண்ணணும், ஸ்ட்ராங்கா ஹெல்தியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி உளுந்தங்களி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான ரிசல்ட் வந்து இருக்கும். எலும்பை வலுப்படுத்த கருப்பு உளுந்து, கெட்ட கொழுப்பை குறைக்க குள்ளக்கார் அரிசி, அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே அதிகமாக பயன்படுத்தப்பட்ட கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்துல புது மாப்பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க காட்டுயானம் அரிசி, எப்போதும் இளமையாக இருக்க கருங்குருவை அரிசி, அது கூடவே பாசிப்பருப்பு, பச்சரிசி, சுக்கு, ஏலக்கான்னு சொல்லிட்டு தனித்தனியா வறுத்து அரைச்சு நம்ம வந்து பொடி பண்ணிட்டோம்னா சூப்பரான கருப்புளுந்தங்களி மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடும். இதை வச்சு எப்படி களி பண்ணலாம்னு சொல்றேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்துல வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு களி மிக்ஸ் சேர்த்து நல்லா கிண்டிட்டே இருந்தோம்னா சூப்பரா களி பதத்துக்கு வரும். இதுல நாட்டு சர்க்கரை, நெய் வந்து சேர்த்து சாப்பிடலாம். இல்லாட்டினா நல்லெண்ணெய், உப்பு சேர்த்து கூட வந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ஆரோக்கியமானது. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்பவே டைம் எடுக்குங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம வந்து வாஷ் பண்ணி காய போட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசி எல்லாம் கிடைக்கிறதே ரொம்பவே இப்ப அபூர்வமா இருக்கு. சோ நம்மளோட Fit and Food Tamil Instagram பேஜ்ல வந்து சூப்பரா தரமா நமக்கு வந்து ஹைஜீனிக்கா சரியான அளவுலயும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட வெப்சைட் லிங்க், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்கிரீன்லயும் கீழேயும் டேக் பண்றேன். கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும்.